ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய பாப்பாவுக்கு வந்து பர்த்டே. குட்டி பாப்பாவுக்கு. அவளுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அதனால் வந்து எதுவுமே வந்து பண்ணவே இல்லை. நிறைய பிளான் வந்து வச்சுருந்தோம், ஆனால் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்துட்டு ரொம்ப ஃபீவராக இருந்துச்சு. நேற்றுலாம் ஃபீவர், அதுக்கப்புறம் கொஞ்சம் லூஸ் மோஷன் இருந்துச்சு. இப்போ பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் நல்லா இருக்காங்க. அதுவே மனசுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்துச்சு. அவளையும் வந்து குளிப்பாட்டவே இல்லை, இப்போ தான் வந்து குளிப்பாட்டி விட்டுருக்கேன். நானுமே பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கேன்னு பாருங்கள். சரி, இதுக்கு மேலேயாச்சும் கொஞ்சம் ஏதாவது பண்ணுவோன்னு சொல்லிட்டு ஃப்ரெஷ் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா பார்த்தீங்கன்னா பலூன்லாம் வாங்கியிருந்தாங்க. சரி, அதையாச்சும் குழந்தைங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. பலூன் எல்லாம் கரெக்டாக பர்த்டே அப்போ உடம்பு சரியில்லாமல் போகுது. லாஸ்ட் இயரும் இப்படி தான் ஆச்சு. லாஸ்ட் இயரும் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து பர்த்டே அப்போ உடம்பு சரியில்லாமல் இப்படி தான் போச்சு. இந்த இயரும் இப்படியே போச்சு. அதனால மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சரி, என்ன பண்ணுறது, இப்போ கொஞ்சம் ஆக்டிவாக இருக்காங்க. பூபிங்க வா, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, ஆக்டிவாக இருக்காங்க. பரவாயில்லையா? ஜிகினா வளையல போட்டுக்கிட்டு என் ஃபேஸும் வளையல், என் ஃபேஸும் ஃபுல்லாக ஜிகினா, அவளோட ஃபேஸும் ஃபுல்லாக ஜிகினா. இப்போ பரவாயில்லையா புபு? ம் ஓகேவா? ம் சரி, ஓகேவா. பாவம் புள்ள பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து லீனாக ஒல்லியாக ஆயிட்டாங்க. சாப்பிடவே இல்லை, 4 நாளாக சாப்பாடே கிடையாது. பால் அந்த மாதிரி தான் சாப்பிட்டுட்டு இருக்கா. எனக்கே பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வந்து இந்த ட்ரெஸ் தான் வந்து வாங்கியிருக்கோம். எனக்கு போட்டு விடுன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க. நான் கொஞ்சம் நேரம் இருமா, வெயில் வந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும் சுருன்னு அடிக்குது, கொஞ்சம் இதுவாகட்டும் அதுக்கப்புறம் போட்டு விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு வந்து ஃபேவரட் வந்து பிங்க் கலர்லேயே வந்து வாங்கியாச்சு. வச்சு பாரு, வா வச்சு பாரு. எதுவுமே வந்து பெருசாக எதுவும் பண்ணல, சும்மா பலூன்ஸு அதுக்கப்புறம் கேக் மட்டும்தான். யாரையும் இன்வைட்டும் பண்ணல. ஏன்னா பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா 4 நாளாகவே உடம்பு சரியில்லை. இதுக்கப்புறம் தான் வந்து நான் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரணும், எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணணும். எனக்கு மனசே கஷ்டமாக இருக்குது. சரி, இதுவும் நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியது தான்.
அவங்க எல்லாமே வந்து டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. நான் வந்துட்டு பால் எடுத்து வச்சு டீ போட்டுட்டு பாப்பாக்கும் வந்து பால் ஆற்றி கொடுத்துட்டு எங்களுக்குமே வந்து டீ போட்டு குடிச்சிட்டு கொஞ்சம் பாத்திரம் இருந்தது, அது எல்லாமே வந்து ஃபுல்லாக கழுவி வச்சுட்டு அப்புறமா தான் வந்துட்டு பாப்பாவை ரெடி பண்ணிவிட்டு நானும் வந்து குளிக்க போனேன். குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வரதுக்குள்ளே எல்லாம் ரெடி பண்ணியிருந்தாங்க. அதுக்குள்ளே பாப்பா பாதி டெக்கரேஷனை வந்து கலைச்சிருந்தா. சரி பரவாயில்ல, அவங்களுக்காக தானே பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு பாதி பலூன் எல்லாம் கேக் ஆர்டர் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அது வந்து டோர் டெலிவரி தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணியிருந்தாங்க. அதனால் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து கீழே போயிட்டு வாங்க போனாங்க. பாப்பா ரெண்டு பேருமே வந்து கீழே போயிட்டு வாங்கிறதுக்காக போனாங்க.
அம்பளைங்க வா,
வேண்டாமான்னு சொன்னாலும் கேட்கல.
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, பாப்பா இங்க வா,
அந்த ஃப்ராக்கை போட்டுட்டு இறங்க முடியாமல் இறங்கிட்டு போனாங்க. அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. ரெண்டு பேருக்கும் எப்போவுமே வந்து ஒரே மாதிரி தான் எடுப்போம்.
வா, அப்பா வாங்கி
அவங்க பர்த்டேக்கு இவங்களுக்கும், இவங்க பர்த்டேக்கு அவங்களுக்கும் ரெண்டு பேருக்குமே எடுத்து கொடுத்துருவோம். ஏன்னா ஒருத்தருக்கு எடுத்து ஒருத்தருக்கு எடுக்கலை அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக போயிடும்ல. எல்லாருக்குமே சின்ன வயசில் அப்படி தானே இருந்திருக்கோம். எங்கள் வீட்லேயும் அப்படி தான். என் தம்பிக்கு பர்த்டே இருந்தாலும் எனக்கும் எடுத்துருவாங்க, எனக்குன்னா அவனுக்கும் எடுத்துருவாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படி தான் வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். ஸோ எங்கள் வீட்டில் எங்கள் பாப்பாங்களுக்கும் அதே மாதிரி வந்து பண்ணிகிட்ருக்கோம் பர்த்டேவை. கேக்காரங்க வந்து வந்துட்டாங்க. போயிட்டு வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம்
அணைக்கவே கூடாது. நம்ம வந்து ஒன்று ஏற்றிட்டு தான் பர்த்டே வந்து செலிப்ரேஷன் பண்ணணுமா.
ஏற்கனவே இல்லை.
நாங்கள் தீப்பெட்டியே வச்சுட்டு இல்லை. தீப்பெட்டிக்கு என்ன பண்ணுறது இப்போ?
அகலங்களும் பற்றி வந்து இதில் போடும்.
ஐடியா இருக்கவே இருக்கு. கேஸ் வாங்க போலாம்.
ஏய், அதை பற்றி இல்லை, பற்றி விடுமா, அது அப்படியே இருக்கட்டும்.
பிடிங்க. ஆஹா, அப்படியே இருக்கட்டும்.
அது ஒய்யெல்லாம் அப்படியே வச்சுரு.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you, Sadhana. Happy birthday to you.
First ஸ்டாண்டில் 5 வயசு.
3 வயசு, இப்போ 6 வயசா? 4 6.
சீக்கிரம் எடுங்க, மழை வரப்போகுது.
கூட்டு போகிறது 4 நாள்.
இங்க பாரு பலூன்.
பலூன் எதுக்கு எடுத்துட்டு வந்தேன்?
எடுத்துட்டு வந்து எலக்ட்ரிக்.
நான் ஓட்டட்டா?
நைட்லாம் வேணாமா?
ஆ, நான் ஓட்டுறேன், கொடுங்க.
நைட் நேரத்தில் வேணாம் மாமா, நீ பக்கத்தில் ஓட்டினா போதும்.
அப்புறம் எதுக்கு எனக்கு வாங்கி கொடுத்தீங்க?
ஆ, உனக்கு காலையில் தான் ஸ்கூல் கூட்டு போனால் போதும்.
ஆ, ஓ, ஸ்கூலுக்கு டிரைவர் வேலை மட்டும் நான் பார்க்கணும், மற்றபடி ஓனர்லாம் நீங்கள், டிரைவர் மட்டும் நான்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
ஆமா ஆமா
அது கரெக்டாக சொல்லிட்டேன்.
கரெக்டாக சொல்லிட்டேனா?
ஆமா.
ஏன் பகலை ஓட்டினா போதுமா? பகல் நீ வேணா வேணா ஓட்டிக்கோ, நைட்லாம் வேணாம் உனக்கு.
ஏன் நைட்டில் எனக்கு கண்ணு எனக்கு மாலை கண்ணோயா?
அப்போ உண்மையை நீ சொல்லிட்டியா?
டிங்கு.
நாங்கள் வந்து எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சாப்பிட தான் வந்து வந்திருக்கோம். பாப்பாவோட பர்த்டே ப்ளஸ் அவரோட பர்த்டேவும் ரெண்டு பர்த்டேவும் வந்துச்சு இல்லையா, அதனால் வந்துட்டு சரி வா வெளியே சாப்பிட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போனோம். அங்கே போனோம், ஹேண்ட்லாம் வாஷ் பண்ணிவிட்டு உட்காந்ததுக்கப்புறம் சரி மெனு கார்டில் பிரியாணி எடுத்துகிட்டு வாங்க, ஏன்னா எனக்கு எப்போவுமே எல்லாருக்குமே எங்கள் வீட்டில் 4 பேருக்குமே பிரியாணி பிடிக்கும். பிரியாணி எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னா பிரியாணி வந்து இல்லை மேடம் சொல்லிட்டாங்க. சப்பாத்தி சிக்கன் ரைஸ் அது மட்டும்தான் இருக்குது அப்படின்ட்டாங்க. சரி நம்மளுக்கு இது செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு வேறு ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போனோம். அங்கே போனால் அங்கேயுமே பார்த்திங்கன்னா பிரியாணி இல்லை அப்படின்ட்டாங்க. என்னடா இது நம்மளுக்கு வந்து சோதனை அப்படின்னு சொல்லிட்டு சரி போய்
பிரியாணி சாப்பிட்றதுக்காக வந்து இந்த ஹோட்டல்ல பிரியாணியே இல்லையா? சத்தியமா சொல்றேன், இதோட ரெண்டாவது கடை ஓகேவா? பிரியாணி இங்கேயும் இல்லையா? இந்த கடையிலயும் பிரியாணி இல்லை. ஆ என்ன பண்ணலாம், பேசாம வீட்டுக்கே போலாமா?
அதுக்கப்புறம் அஞ்சப்பர் பிரியாணிஸ் தான் போய் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட பாப்பாவோட பர்த்டே எங்களுக்கு இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.